ஹலோ எல்லாருக்கும் வணக்கங்க. இளநீ பாயசம் செய்யல கொஞ்சம் தேங்காயில் தேங்காய் பால் எடுத்துடலாம். கொஞ்சம் அப்படியே தேங்காய் பால் எடுத்துடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அப்படியே தேங்காய் பால் எடுக்கலாம். கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில் தேங்காய் பால் எடுத்தோன்னா தேங்காய் பால் நல்லா நிறைய வருங்க. இதை அப்படியே வடித்து எடுத்துடலாம். இந்த இளநீ தேங்காயெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணிடலாங்க. இந்த இளநீ தேங்காய் ஃபுல்லாக எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுடலாம். இதில் வந்து இளநீ உடச்ச தண்ணிங்க ஊற்றி அப்படியே அரைச்சி வச்சிடலாம். அரை லிட்ரு பால் அப்படியே சூடு பண்ணால் பாக்கெட் கட் பண்ணலாம். பாலில் சூடாகிடுச்சிங்க. இந்த கஸ்டர்ட் மில்க் அப்படியே ஊற்றிடலாம். அப்படியே கிளறிட்டே இருக்கலாம். இதில் வந்து நாட்டு சர்க்கரை கொஞ்சம் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அப்படியே திக்னஸ் ஆயிடுச்சிங்க. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த முந்திரி அப்படியே தாளிச்சிடலாம். முந்திரி நல்லா தாளிச்சிட்டு இந்த பாலில் ஏலக்காய் பொடி போட்டுடலாங்க. இதில் வந்து தேங்காய் பால் அப்படியே ஊற்றிடலாம். இளநீ ஆக்கடையிலுங்க இளநீ அரைச்ச விழுது அப்படியே போட்டுடலாம். இந்த இளநீ கட் பண்ணி வச்ச இளநீ அப்படி போட்டுடலாம். இந்த இளநீ தேங்காய் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அது போட்டுடலாம். இந்த முந்திரி டேஸ்ட்டான இளநீ பாயாசங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. சர்க்கரை சேர்த்திக்கல, நம்ம கொஞ்சம் கஸ்டர்டு பவுட்ரு தான் சேர்த்திருக்கிறோம். சூப்பராக டேஸ்ட்டான இளநீ பாயாசம், சூப்பரான இளநீ பாயாசம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் பண்ணலாங்க. சூப்பராக இருக்குங்க. நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.